ஒரு யூஸ்டு வெஹிக்கிள் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சு நான் சொல்கிறப்ப நான் செக் பண்ணால் தான் ரியல் ஹெல்த் தெரியும். கரெக்டாக சார்? எங்கே நிற்குது?
ஆமாம். இன்சைடு ஃபியூஸ் பாக்ஸில் நெக்ஸானில் இந்த பேனல் கட்டணும்னா இங்கே ஓபிடி போர்ட் இருக்கும்.
ஆ ஓகே. ம் ம் ம்
இதுதான் சார் நமக்கு மெயின்.
இப்போ இது என்ன சொல்கிறது, ஐ கேர் ஐ கேர் ப்ரோன்னு ஒன்று.
ஆ இது வந்து பிராண்டு சார்.
ஓகே,
இது இது நல்லா இருக்கும், கொஞ்சம் காஸ்ட் அதிகம்.
எவ்வளோ சார் இது?
இது ப்ளூடூத் த்ரீ பாயிண்ட் ஒன்னா ஒரு டூ தௌசண்ட் சம்திங் வருது.
எழுநூறு எட்டுநூறு கேட்குறாங்களா அதெல்லாம்? ம்
இது cell minimum voltage, cell maximum voltage காட்டுது.
ஆமாம். ஓகே சார், ஹண்ட்ரட்ல போயிட்டு இருக்கு வண்டி. இப்போ த்ரீ பாயிண்ட் டூ டூ உடையாமல் இருக்கணும்.
ஆஹா, த்ரீ வோல்ட்டு கீழே போகக்கூடாது.
ஆ ஆ த்ரீ வோல்ட் த்ரீ வோல்ட்டு கீழே போகக்கூடாது.
நம்ம ரொம்ப மெரிக்கிறோம்ல சார்.
ஆமாம் ஆமாம், த்ரீ வோல்ட்டு கீழே போனால் வண்டி நின்றுடும்.
ஆமாம்,
ஆ பேட்டரி ஹெல்த் எவ்வளோ சார் இருக்குது? பேட்டரி ஹெல்த்து முப்பத்தி அஞ்சு தேர்ட்டி ஃபைவ் இருக்குது.
தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்
இந்த வோல்டேஜ் உடையாமல் இருக்கும். த்ரீ பாயிண்ட் டூ டூ கரெக்டாக சார்?
ஆமாம் ஆமாம், அந்த நைன்டி நைன்றது தான் பே அது பேட்ரி ஹெல்த்து.
கரெக்டாக சார்? ஓகே, கரெக்டாக இருக்குது.
அப்போ அந்த கரெக்டாக தான் இருக்குது.
பேட்டரி வோல்டேஜ் குறை குறையில, புது வண்டி மாதிரி இருக்குன்றார். கரெக்டாக sir?
ஆமாம் ஆமாம்.
Thank you sir, thank you sir, thank you. இதுக்கு தான் சார் வந்தது நான் ஊர்லேருந்து. கார் ஸ்கேனர் ஆப் வந்து ஜென்ரலாக எல்லா ஐஸ் இன்ஜின்ஸ்க்கும் எல்லா மெக்கானிக்கும் வச்சுருப்பீங்க. பட் ஆனால் ஈவிக்கு யார் டெவலப் பண்ணுறது? அது ரொம்ப காலமாகவே வந்து அது பெரிய பிரச்சனையாக இருந்தது. பட் ஏதோ யாரோ ஒரு புண்ணியமாக எவனோ ஒருத்தன் வந்து ஒரு நல்ல மனிதர் யாரோ ஒருத்தர் டெவலப் பண்ணி ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு இந்த இடத்துல பார்க்க வேண்டியது. ஸோ அவருக்கு நம்ம எல்லாருமே ஈவி வெஹிக்கிள் வச்சுருக்கோங்க எல்லாருமே அவருக்கு யாருன்னு தெரியாது, ஆனால் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். E-Wheeler, ride with pride. Hi e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பாஸ், Nexon Ev எடுத்து ஃபர்ஸ்ட் ட்ரிப்பாக நான் என்ன பண்ண போறேன், இப்போ காஞ்சிபுரம் போக போகிறேன். எதுக்காக காஞ்சிபுரம் போக போறேன்னா, இந்த பேட்டரியோட ஹெல்த்தை செக் பண்ணுறதுக்காக போக போகிறேன். அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் Sripal இருக்கார். அவர் என்ன பண்ணார், இந்த ஓபிடி வழிக்காக வந்து அதை அதை உள்ள இன்சர்ட் பண்ணி பேட்டரியோடைய ஹெல்த் எப்படி இருக்குது, வண்டி ஐடில் எப்படி இருக்குது, ஏசி போட்டால் எப்படி இருக்குது, வண்டி ரன்னிங்கில் எப்படி குறையுது, ஸ்போர்ட்ஸ் போர்டு போடும்போது எவ்வளோ ட்ராப் ஆகுது வோல்டேஜ், இது கரெக்டாக இருக்கா இந்த பேட்டரி நீங்கள் வாங்கினது அப்படின்லாம் செக் பண்ணி கொடுக்க போகிறாரு. ஸோ முக்கியமான வீடியோ. ஸோ யார் யாரெல்லாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேட்டரி மேலே சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்களே வாங்கி கூட நான் சொன்னதை கா காமிச்சு கூட நீங்கள் பேராமீட்டர்ஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான பையிங் லிங்க்லாம் கொடுக்குறேன், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னுடைய ஸ்ட்ரீட் மடிப்பாக்கத்துலேருந்து வந்து வண்டி எடுக்கும்போது முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்று, thirty six thousand seven forty one kilometres. Okay, battery percent ninety four percent, two ninety nine kilometres range இருக்குது. Normal drive mode. Trip A already வந்து seven point four kilometres already drive பண்ணிருக்கேன். ஓகே, ஃபாஸ்ட் சார்ஜிங் போட்டு இதுதான் இன்றைக்கி ஸ்டேட்டஸு. ஸோ பார்ப்போம். காஞ்சிபுரம் போகணும். நடுவில் நடுவில் எத்தனை நேரத்தில் சார்ஜ் போடுறேன், என்ன பண்ணுறேன், இதெல்லாம் பார்த்தா தான் தெரியும். ஆதிநாத் ஹோம்ஸ் அங்கே தான் நான் போக வேண்டியது. மொத்தம் வந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் காட்டுது காஞ்சிபுரம். இப்போ வந்து நைன்டி த்ரீ பர்சன்ட் இருக்குது. ஓகே, பார்ப்போம். ரேஞ்ச் எவ்வளோ காட்டுது? இரநூத்தி பதினாறு காட்டுது. ஓகே, போயிட்டு வந்துடலாம். பார்ப்போம். நாங்கள் நடுவில் ஒரு கடையில் மட்டும் டீ மட்டும் சாப்பிட்டுட்டு என்ன கிளம்ப வேண்டியதுதான். பிரேக்லேருந்து பாருங்க, இவ்வளோ நாள் இந்த காலை கிளச்சி மெரிச்சி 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 பதினெட்டு இருபது வருஷமா இருபது வருஷமா மெரிச்சி மெரிச்சி இந்த காலுக்கு இன்னைக்கு தான் ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பா, கனவுடா சாமி. ஆவரேஜ் வந்து செவன்ட்டி சிக்ஸ்டி எடுத்துக்கலாம். சில இடத்துல எயிட்டி கூட மெயின்டைன் பண்ணுறேன். ஆள் பிறகு ரோடு ஃப்ரீயாக இருக்குது. எயிட்டி கிட்ட போகிற ஸ்க்ரூ, இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் இதுக்கு நான் போட்டதில்லை, ஆக்டிவேட் ஆகுதா? ஓகே, க்ரூஸ் கண்ட்ரோல் போட்டேன், ஆன் பண்ணிட்டேன். ஓகே, கடலில் அந்த ரெண்டு கால் எடுத்துட்டேன் பாருங்க பாருங்க வண்டி போயிட்டே இருக்கு. ஓகே, ப்ளஸ் மைனஸ் பண்ணால் அங்கே கூட்டிக்கலாம், கூட்டுறதா கூட்டிக்கலாம். கூட்டுது பாருங்க, வண்டி கூட்டுது பாருங்க. கம்மி பண்ணால் கம்மி பண்ணல, கம்மி பண்ணுறேன் பாருங்க, கம்மி பண்ணிட்டேன் பாருங்க. அறுபதுக்கு அப்படியே கம்மியாகுது பாருங்க. ஓகே, செம. தூரத்துக்கு பதிமூணு கிலோமீட்டர் இருக்குது. இங்கே அப்படியே பார்த்தோன்னா வந்து நம்ம தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வந்திருக்கோம். இப்போது பேட்டரி பர்சன்ட் செவன்ட்டி ஒன் இருக்குது. சூப்பர். ஒன் செவன்ட்டி செவன் இன்னும் ரேஞ்ச் இருக்குது. இன்னும் போக வேண்டியது இருக்குது. நம்ம போக வேண்டிய அவரோட டெஸ்டினேஷன் ரீச் பண்ண வேண்டிய கிலோமீட்டர் இன்னும் பன்னெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஓகே, போயிடலாம். சூப்பர், அருமை. எனக்கு உண்மையிலே பேட்ரி மேலே ஒரு டவுட் இருந்துனே இருந்தது, எதுக்கு அப்போ சரசன்னு இறங்குதே அப்படின்னு. ஃபுல் சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அந்த பேட்ரி ஃபுல்லாக வந்து செட்டில்ட் ஆகுது. அந்த பேட்ரி வோல்டேஜு, பிஎம்எஸ் மற்றது எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவை வந்து அவங்க ரொம்ப நாள் எடுக்காமல் இருந்துப்பா போல டாக்டர், அதுதான் கொடுத்துட்டு எடுக்கிறாரு. Very good, super. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க உண்மையிலே, உண்மையிலே ரொம்ப ஃப்ரீயாக. கால் வந்து வலிக்கவே இல்லை, வந்த டயர்டுன்னு தெரியல. ஆவரேஜாக தான் வந்தேன் முதல் தடவை வரணும் அப்படின்னு லாங் வர்றதுனால. உண்மையிலே இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும், சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். இவ்வளோ நாள் கழிச்சு ஒரு டாப் மாடல் கடவுள் கொடுத்தது உண்மையிலே நன்றி இறைவா, நன்றி. அவ்வளோதான், ட்ரிப் எண்ட் ஆக போகுது. லொக்கேஷன் சொன்ன லொக்கேஷன் வரப்போகுது. இதுதான் அவருடைய இடம், அவரோட லொக்கேஷனே தான். கரெக்டாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. கிலோமீட்டர் க்ளோஸ் வந்து மொத்தம் முப்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி எட்டு கிலோமீட்டர். என்ன எடுத்திருக்கோம் லெஸ் பண்ணி பார்க்கலாம், ஸ்க்ரீனில் பார்ப்போம். ஓகே Sripal வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
ஓகே, இவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரு Sripal. எல்எஃப்பி ஃபோர் பேட்டரிலாம் வந்து அசம்பிள் பண்ணுறீங்க கரெக்டுங்களா? லித்தியம் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், பண்ணிட்டு இருக்கேன் சார். இப்போ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் பண்ணுறேன் சார்.
பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன நடந்து? இது கெ guest guest house, home stay.
இதுதான் நம்ம. ஆ ஆமாம் sir, home stay உங்களை மாதிரியே தான்.
ஓ, இப்போ காஞ்சிபுரம் வரவங்க இப்போ புக்கிங் போட்டு பண்ணிக்கலாம் இல்லையா?
கண் பண்ணிக்கலாம். இப்போ கூட கெஸ்ட் இருக்காங்க.
ஆ, கெஸ்ட் இருக்காங்க. Very good. யார் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா காஞ்சிபுரம் பக்கம் ஃபஸ்ட் ஃபெஸ்டிவல் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
கரெக்டாக நம்பர் கொடுத்து விடுங்க.
ஆமாம் ஆமாம்
இது இதுதான் நம்பரு.
ஆமாம்
ஆமாம், nine zero two five three nine eight four six four ஒரு நம்பரு.
ஆமாம்
இன்னொரு இன்னொன்று வந்து nine four eight six one one eight seven eight four. Okay, right, super.
ஆமாம்.
Q R கோடும் கொடுத்துட்றேன் புக்கிங்க்கு. புக் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. அருமை.
காட்ட வந்தது இதுதான் உங்களுக்கு. இந்த மாதிரி செல் தான் உங்கள் நெக்ஸானுக்குள்ளே இருக்குது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஓஹோ ஹோ,
இதே சைஸ் செல் தான் உங்களுக்கு நெக்ஸானுக்குள்ளே இருக்கும்.
எல்எஃப்பி ஃபோர் தான்.
ஆமாம், thirty three thirty three one forty fifteen A H ஒரு செல்.
ஆ, ஓஹோ ஹோ, லைட் போட்டு விடுங்க. ஆ ஆ, நல்ல வெயிட் இருக்குங்க.
ம்
Okay, three point two volt, fifteen A H. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. L F P four cylindrical cell. ஏ சார்?
இது இ டூவோட பேட்டரி.
ஆ, இது இது ஆமாம், பழைய எயிட்டி இது ஹண்ட்ரட், இது ஹண்ட்ரட் தானே?
இது இ டூவோட பேட்டரி. இப்போ வர வின்சருக்கு இது செவன்ட்டி செவன்ட்டி டூ.
ஹண்ட்ரட் ஏஹெச் செவன்ட்டியா?
வின்சருக்குலாம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் டைப் தான். எம்ஜி, வின்சர், காமெட்டு, இப்போ வர இதெல்லாம் இந்த மாதிரி தான்.
ஆமாம், ஒரு அசம்பிளி செக்ஷனில் பார்த்தேன் நான்.
பிளேடு பேட்டரி என்கிட்ட இல்லை.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு நெக்ஸானு, டியாகோ, பஞ்ச், அதுக்கு முன்னாடி வந்த வண்டிங்கெல்லாம் இதுதான் யூஸ் பண்ணுது.
ஆனால் ஆனால் இப்போ வரதுல இப்போ ப்ரெஸ்மேட்டிக் யூஸ் பண்ணுறாங்க நெக்ஸான் ஈவியில்.
ஆ ஃபார்ட்டி ஃபைவ் கர்வு ஹேரியரில் இது யூஸ் பண்ணுறாங்க சார்.
ஃபார்ட்டி அது.
ஏன்னா இது டிஸ்சார்ஜ் ரேட் அதிகம்.
ஓஹோ,
ஹேரியர் ஃபோர் வீல் டிரைவ் மாடலில் இது யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க.
சரி. இப்போ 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 நான் வச்சிருந்த ப்ரைம் மாடலு அதுக்கு இது மாதிரி தான் Nexon E V prime.
அது இது மாதிரி இந்த மாதிரி செல் தான். ஏன் இந்த மாதிரி செல்னா உங்களுக்கு அது பெட்ரோல் வண்டியில் கீழே அந்த பேட்டரி டேங்க்கு எப்படி வேணாலும் நீங்கள் டிசைன் பண்ணலாம்.
ஆமாம் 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 ஆமாம், ஸ்கொயராக தான், பாக்ஸாக பாக்ஸாக தான் வரும்.
இது வந்து உங்களுக்கு பான் எலக்ட்ரிக் வண்டியில் தான் பான் எலக்ட்ரிக் வண்டியில் தான் இதை யூஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி பேட்டரி.
காண முடியும். Correct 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 correct.
இது வந்து பெட்ரோல் வண்டியை கஸ்டமைஸ் பண்ணி
Customize பண்ணிக்க முடியும். இப்போ இப்போ இங்கே இப்போ இந்த ஓலா ஸ்கூட்டரில் பார்த்துருப்பீங்க, இப்படி இருக்கும், கருவாக இருக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி வச்சு பண்ணுறது தான். கரெக்டாக சார்?
ஆமாம், எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாம்.
ஷேப் எந்த ஷேப்னா உருவாக்கிக்கலாம், உருவாக்கி அதுக்காக வசதியாக
ஆனால் இதில் இந்த மாதிரி பெரிய செல் வைக்கணும்னா பான் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் மட்டும்தான் பண்ண முடியும்.
வெஹிக்கிளை மட்டும் தான் பண்ண முடியும். வின்சரில் வின்சர் வில்லா
வின்சரில் அந்த வீடியோவே போட்டிருக்காங்களே ஆன்லைனில், பிரிஸ்மேட்டிக் தான் சார்.
பார்த்தேன் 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 பார்த்தேன். ப்ரெஸ்மேட்டிக் தான்.
இன்சைடு ஃபியூஸ் பாக்ஸில் நெக்ஸானில் இந்த பேனல் கட்டணும்னா இங்கே ஓபிடி போர்ட் இருக்கும்.
ஆ, ஓகே. ம் ம் ம்
அதை கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ, இது பண்ணுறீங்களா?
இப்போ வண்டி வண்டி ஸ்டா ஆன் பண்ணிடுங்க சார்.
ஆ, ஓகே.
வண்டி ஆன் பண்ணிவிட்டு
ஆ, ஆன் பண்ணிட்டீங்க.
நான் வண்டி ஆன் பண்ணிட்டேன். இதுக்கு இதில் இந்த மாடல் ஆண்ட்ராய்ட் ஃபோன் தான் சார் கனெக்ட் பண்ண முடியும்.
ம் ம் ஐ ஐஃபோன் முடியாது.
ஐஃபோன் முடியாது. இதில் இப்போ இருக்க மாடலில் கனெக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
வண்டி ரெடி மோடில் இருந்தால் மட்டும்தான் சார் ஒர்க் ஆகும்.
ரெடி பண்ணால் ஆன் பண்ணி வச்சிருக்கணும்.
ஆன் பண்ணி அதான் ரெடி மோடுன்றது அதான் மோட்டர் ஆனில் இருக்கணும், அப்போ தான் வரும்.
அதான். ஓகே. ம் ம்
ஆனால் நீங்கள் வண்டி ஆஃப் பண்ணிட்ட அப்புறமும் கொஞ்ச நேரம் ஒர்க் ஆகும்.
ஆ, புரியுது புரியுது. இந்த இப்போ ரேஞ்ச் வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ் காட்டுதா?
சிக்ஸ்டி டூ பர்சன்ட் இருக்கு சார்.
ஓகே ஓகே. ஆ ஆ, ம். இதுலயே இது மாதிரி இந்த இந்த பேட்டரி ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கொடுத்து வச்சுருக்கான் இல்லை?
ஐயோ, அதை நான் கேட்டு கூட பார்த்துட்டேன் சார்.
சின்ன சின்னதாக குட்டி குட்டி குட்டியாக.
ஈட்டு பரவாயில்ல, பெருசா தெரியும்.
ஆ ஆ அதே மாதிரி ஆ பார்க்கலாம்.
இதுல ரொம்ப சின்னதா இருக்கு. நீங்க கண்ணாடி போடுறவங்களால பார்க்கவே முடியாது.
அதே மாதிரி ஹார்ன் எது இதில் ஹார்னு இவ்வளோ இவ்வளோ ஹார்டாக இருக்குது?
அது ஓனர் அழுத்தினா மட்டும்தான் சார் அடிக்கும்.
இவ் ஏன் இவ்வளோ அழுத்து எந்தெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குது.
ஆ, அது நல்லா இருந்தது. இது கொஞ்சம் ஸ்டைலா பண்றேன்னு சொல்லிட்டு.
அதான் என்னடா ரொம்ப ஹார்டாக இருக்குது ஹார்ன் தான்.
ஆமா ஆமா.
வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது.
ஆ, இது இது கனெக்ட் ஆயிடுச்சு.
ம் இப்போ கனெக்ட் ஆகிடுச்சா?
ஆமா, கனெக்ட் ஆயிடுச்சு.
ம் ம் அது அது என்ன ஆப்?
பாருங்க சார், செல் செல் வோல்டேஜஸ்.
அது என்ன ஆப் சொல்லுங்கள்.
இது car scanner app.
Okay. ம்
Petrol car, electric car எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும்.
ஒரு ஒன்றா தான். ம்
இப்போ பார்த்தீங்கன்னா B M S S O C sixty three point five இருக்கு.
ஓகே.
ஆனால் கார் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ தான். ஏன்னா உள்ளுக்குள்ள கொஞ்சம் பஃபர் இருக்கும்ல.
ஆமாம், அது அது சேஃப்டிக்காக வச்சு எடுத்து வச்சுக்கோங்கள.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், Sixty three point five.
சிக்ஸ்டி டூ காட்டுது இதில். இதில் எவ்வளோ காட்டுது? ஆ ஆமாம் ஆமாம், சேஃப்டிக்காக கரெக்டாக. அந்த அந்த அதில் உள்ள ரியல் எஸ்ஓசி காட்டாது.
ஆமாம் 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 ஆமாம்.
ம் ம்
பேட்ரி வோல்டேஜ், பேட்ரி இப்போ இப்போ கரண்ட் கரண்ட் எவ்வளோ எடுக்குது, எவ்வளோ கிலோவாட் எடுக்குது, டெம்பரேச்சர் இப்போ டுவெண்ட்டி எயிட் இருக்குது சார்.
ம்
தேர்ட்டி ஃபைவ் உங்களுக்கு ஒரு தேர்ட்டி நைன் வரும்போது கூலிங் ஸ்டார்ட் ஆகிடும். பேட்டரி கூலிங் நான் பார்த்துருக்கேன்.
ம் ம் ஓகே,
ஏசி ஆன் ஆகி பேட்டரி கூலிங் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஸ்டார்ட் ஆகிடும்,
திருப்பி தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்தோடனே ஆஃப் ஆகிடும்.
ஆஃப் ஆகிடும். ம் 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 அதுமாதிரி சார்ஜ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும் கூலிங்கு.
ஆமாம். ஆஹா, அப்போ கூட உங்களுக்கு ஏசி ஆன் ஆகாது.
ஓகே,
சர்க்குலேஷன் மட்டும்தான், கூலண்ட் சர்க்குலேஷன் தான் மட்டும்தான் இருக்கும்.
கூலண்ட் சர்க்குலேஷன் மட்டும் இருக்கும். ஓகே,
அந்த தேர்ட்டி நைன் டிகிரிக்கு மேலே போகும்போது பேட்டரி போகும்போது தான் உங்களுக்கு வரும்.
ஏசி ஆன் ஆகுன்றீங்க.
ஆமாம், இது டுவெல் வோல்ட் பேட்டரி. இது இது மோட்டர் டெம்பரேச்சர். இதுதான் சார் நமக்கு மெயின்.
ம்
இது cell minimum voltage, cell maximum voltage காட்டுது.
ஆமாம்.
செல் மினிமம்ன்றது லோ லோயஸ்ட் வோல்டேஜ், எந்த செல் லோயஸ்ட்ல இருக்கோ அதோட வோல்டேஜ்.
ம் ம் சரி,
இது maximum voltage, highest cell voltage. நீங்கள் இப்போ சார்ஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அந்த த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் போய் கட் ஆஃப் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி மினிமம் செல் வோல்டேஜ் வந்து டூ பாயிண்ட் எயிட்டுக்கு வரும்போது வண்டி கட் ஆஃப் ஆகிறது பார்க்கலாம்.
வண்டி நின்றுரும், அதுவும் சொல்லுங்க.
ஆமாம், நான் வந்து இது
கட் ஆஃப் கட் ஆஃப்னா இவர் நினச்சிட்டு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சரி, கட் ஆஃப் ஆகி வண்டி ஓடும், ஹை வோல்ட் கட்ட லோ கட்ட, அது கிடையாது. கரெக்டுங்களா?
சாரி முடிஞ்சிருச்சு,
ஆமாம் ஆமாம். ரோட்டில் நிற்க வேண்டியது தள்ளிட்டு தான் வரணும்.
அவ்வளோதான்.
ம்
த்ரீ பாயிண்ட் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் த்ரீ பாயிண்ட் ஒன்னு இருந்தாலே ஓட்டக்கூடாது சார். லாங்லாம் கல வீட்டை விட்டு கிளம்பக்கூடாது.
அதில் அப்போ இந்த ஓடிபி சொருகியே இருக்குமா?
நான் சொல்றது வந்து ஸ்டேஷனரி வோல்டேஜ். நான் சொல்றது வந்து பழைய வண்டிக்கு.
ஆ ஐயா, அந்த வண்டி அந்த வண்டிக்கு.
அந்த வண்டின்னு இல்லை சார்.
ஆ ஆ
இப்போ வந்து பேட்டரின்றது வந்து இயற்கையாகவே டிகிரேட் ஆகும்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டிட்டீங்க, இல்லை நம்ம யூசேஜை பொறுத்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலன்னா ஐம்பது அறுபதாயிரத்துல கூட போகும்.
ஆ
நிறைய மெரிச்சு ஓட்டுவாங்க.
ம்
ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ட்டியில் ஓட்டுறது, ரொம்ப ரேஷ் டிரைவிங் பண்ணும்போது அவங்களுக்கு சிக்ஸ்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி தௌசண்டில் கூட ஆகும். இல்லை நம்ம பேட் லக் அந்த மாதிரி பேட்டரி ப்ராப்ளம் வருதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, வண்டி எயிட் பர்சன்ட் டென் பர்சன்ட்ல நிற்கிது.
ஆ ஓகே. வண்டி நிற்கிது. ஆ
ஆனால் tata பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவங்க கிட்டத்தட்ட ஃபைவ் பர்சன்ட் இல்லை ஜீரோ பர்சன்ட் வரைக்குமே வாரண்டி கிளைம் பண்ணுறாங்க.
அது புதுசுல கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்குள்ள.
அதுக்கு மேலே போனாலும் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் வரைக்கும் பண்ணி தராங்க.
ஓகே
ஆனால் ஏன்னா வந்து உங்களுக்கு இப்போ ஒரு வண்டி நைன்டி சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டரு வண்டி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி பர்சன்ட்ல நிற்கிது.
ஓகே
இப்போ ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ரன் ஆகுது, பேட்டரி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் வேற கம்பெனி எம்ஜிலாம் உங்களுக்கு வந்து அவங்க ரூல்ஸ் பிரகாரம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வாரண்டி.
கொடுத்துட்டாங்க. ஓஹோ, அப்படியா? டுவெண்ட்டி ஃபைவ் போச்சு, எண்டு டுவெண்ட்டி ஃபைவ் போச்சு.
நீங்கள் ஆமாம்,
இல்லை கிடையாது.
அதாவது நீங்கள் அந்த எயிட் இயர்ஸ் வரைக்கும் ஃபுல் வாரண்டி கிடையாது.
ஆ
நீங்கள் போய் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படித்து பார்க்கணும் ஒரு கார் வாங்குறதுக்கு முன்னாடி.
ஆ
டுவெண்ட்டி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் அவன் வந்து வாரண்டியே கொடுக்குறான். So last twenty five twenty five percent வந்து நேச்சுரல் டிகிரடேஷன்றான்.
கொடுக்குறான் battery அப்படின்றான்.
அது இயற்கையாக நடக்கும், வேர் அண்ட் டேர்
அது வந்து மூணு வருஷத்துக்கு நடக்கலாம், எட்டு வருஷத்துக்கு நடக்கலாம், நடக்கலாம்.
நடக்கலாம், அது எட்டு வருஷத்துக்கு மேலேயும் நடக்கலாம். ஆனால் அவங்க வாரண்டி கொடுக்கறதே seventy five percent eighty percent, ஒவ்வொரு கம்பெனிக்கு செவன்ட்டி பர்சன்ட்லாம் கொடுக்குற கம்பெனி கூட இருக்கு.
அப்படி பார்க்கும்போது tata பரவாயில்லன்றீங்க.
அது இப்போ அப்படி இருக்காங்க, அவங்களோட டேர்ம்ஸ் அது மாறலாம்.
மாறலாம் எப்போ
ஆனால் நீங்கள் அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்த்தாலும் அவங்க ஒரு கொடுத்துருப்பாங்க எயிட்டி பர்சன்ட்டோ ஒரு ஒரு இது கொடுத்துருப்பாங்க.
ஆ
ஏன்னா நீங்கள் எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு கெப்பாசிட்டி வேணும் கேட்போம்ல.
வேணும் வேணும்னு கேட்போம்ல.
எட்டு வருஷம் கழிச்சு ஒரு லட்சம் கிலோமீட்டர் கழிச்சு.
எட்டு வருஷத்துக்கு கரெக்டாக ஒரு மாதம் முன்னாடி கேட்கலாம்ல.
ஆமாம், அதனால அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ
ஸோ அந்த சுச்சுவேஷன் நமக்கு வரும்போது இந்த ஆப் கண்டிப்பாக யூஸாக இருக்கும்.
புரியுது. அப்ப
ஆனால் நார்மலாக டுவெண்ட்டி பர்சன்ட் கீழே நாங்கள் ஓட்டுறது இல்லை சார்.
சரி
ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நம்ம போயிட்டோம், இப்போ நம்ம ஆ அதை காட்டுறேன்.
சரி, அந்த சரி அந்த ஓபிடி எடுத்து காட்டுறீங்களா? ம் சொல்லுங்க.
அதை அதை அப்படியே அன்பிளக் பண்ணக்கூடாது.
ஆ ஆ ம்
இந்த ஆப்பில் போயிட்டு டிஸ்கனெக்ட் கொடுத்துட்டு அப்புறம் தான் அன்பிளக் பண்ணணும்.
ம் இது வந்து ப்ளூடூத் வரைக்கும் இருக்காது.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அது உள்ள ஓபிடி கனெக்ஷன்லேயே இருக்கும்போது நம்ம எப்படி பென்ட்ரைவ் ரிமூவ் பண்ணால் கரெக்ட் ஆயிரும்ல சார்.
ம் ஃபுல்லாக ரீடிங் எடுத்துட்டு இருக்கேன். ஃபுல்லாக எரர் வந்துடும். ஆ எரர் ஆகிடும்.
அதுக்கு இது கரெக்டானா பரவாயில்ல, வண்டியில் கரெக்ட் ஆயிடுச்சுன்னா.
ஆமாம், சாஃப்ட்வேர் ஃபுல்லாக திருப்பி ஆஃப் பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாரு. ஓகே, காட்டுங்க சார். Okay okay super. இப்போ இது என்ன சொல்கிறது, ஐ கேர் ஐ கேர் ப்ரோன்னு ஒன்று.
ஆ இது வந்து பிராண்டு சார்.
ஓகே,
இது இது நல்லா இருக்கும், கொஞ்சம் காஸ்ட் அதிகம்.
எவ்வளோ சார் இது?
இது ப்ளூடூத் த்ரீ பாயிண்ட் ஒன்னா ஒரு டூ தௌசண்ட் சம்திங் வருது.
எழுநூறு எட்டுநூறு கேட்குறாங்களா? அதெல்லாம்
அதெல்லாம் வந்து நான் பிராண்டு சார்.
அதுவும் ஒர்க் ஆகும்.
ஒர்க் ஆகும், ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இஷ்யூ இருக்கும்.
ஆ இருக்கும்.
நம்ம காருக்கு ஏதாவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஐகார் ப்ரோ வச்சிடலாம்.
ஏதாவது ஆயிடுச்சுன்னா விஷயம் ரெண்டாயிரத்தி மூவாயிரம் ரூபா அது.
ஆமாம், இதுனா கம்மியாக தான் சார் இருந்தது.
ம் ஆமாம் ஆமாம்.
கொரோனாக்கு அப்புறம் எல்லாம் ஏற மாதிரி இதுவும் ஏறிடுச்சு விலை.
ஏறு ஏறிடுச்சு ஏறிடுச்சு.
ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே ப்ரைஸ் அதிகமாகிடுச்சு.
ஆ அது மட்டும் இல்லை, இது நீங்கள் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. இதை பற்றி தெ தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். ஆ
அதே மாதிரி நீங்கள் இதை ஓவர் நைட் விட்டீங்கன்னா டுவெல் வோல்ட் பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகிடும்.
ஆ
நீங்கள் கார் ரன்னிங்கில் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வெறும் டுவெல் வோல்ட்டில் போட்டே வச்சுருந்து அப்புறம் வந்து பேட்டரி டெட் ஆயிடுச்சு, கார் ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லக்கூடாது.
ஆ அதாவது என்னதான் அது பேட்டரி காராக இருந்தாலும் பக்கத்தில் சின்ன பேட்டரி சின்ன பேட்டரிக்குள்ள டூ வோல்ட் பேட்டரி, அதை ஹாரன்னு மத்
ஆமாம், ஏன்னா வண்டி ஸ்லீப் பண்ண கூடாது. வண்டியோட இசியூ எதாக இருந்தாலும் ஸ்லீப் ஆகக்கூடாது. ஸோ அதனால நிறைய பேர் இதை போட்டுட்டு எது ஏதோ போய் பேட்டரிலாம் டுவெல் வோல்ட் பேட்டரிலாம் ப்ராப்ளம்னு அப்புறம் கடைசியாக போய் பார்த்தோம்னா இந்த ஓபிடியில் இந்த ப்ளூடூத் அடாப்டர் வந்து ஆன்லேயே இருக்குது, அது காரை ஸ்லீப் போக விடல்.
ஆன்லேயே விடுக்கும், விடாமல் போய் கொடுத்துட்டே இருக்கிறதுனால டேட்டாஸ்.
ஆமாம், இது தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, super super. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்ததே. நான் இப்போ என்னுடைய வண்டிக்கு போட்டு வந்து செக் பண்ணி காமிச்சேன் என்ன கண்டிஷன் இருக்குது, பேட்டரி ஹெல்த் எப்படி இருக்குன்னு.
ஆ பார்க்கலாம் சார், கண்டிப்பாக பார்க்கலாம்.
ரைட்டு, கொஞ்சம் லென்த்தான வீடியோ தான், ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எலக்ட்ரிக் கார் வச்சுருக்கவங்களுக்கு பெரிய டவுட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த ரேஞ்சு பேனிக்குன்றது எப்போ பார்த்தாலும் ஒரு மனசு இருந்துட்டு பயமாகவே இருக்கும். எப்போ நிற்கும், எப்போ திடீர்னு இறங்கும் பேட்டரின்னு தெரியாதுல்ல. அது டெஸ்ட் பண்ணணும்னா ஒன்று நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இந்த மாதிரி ஒரு ஓபிடி டிவைஸை வாங்கி நியர்பையாக இருக்கக்கூடிய மெக்கானிக் கொண்டு போய் கொடுத்து இந்த கான்ஃபிக் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். இவர் சொன்ன பேராமீட்டர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேறு ஒன்று இப்போ சொல்ல போகிற இப்போ ஒரு சொல்ல போகிற பேராமீட்டர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ரைட், ஓகே, பார்க்கலாம் வாங்க. ஆ ஆ ஆமாம்.
ஸ்டேட் ஆஃப் ஹெல்த் காட்டுதுல்ல, கம்பெனிலே ஸ்டேட் ஆஃப் ஹெல்த் காட்ட மாட்டாங்க.
ம் ம்
இதில் ஸ்டேட் ஆஃப் ஹெல்த் வர்றதுக்காக தான் நான் இதை பார்த்தேன்.
பார்க்கறது. ம்
ஆனால் ஒரு ரெண்டு மூணு நிறைய அடாப்டர் வேலை செய்யுது சார். ஏதோ ட்ரை பண்ணோம் எங்களும் ஃப்ரெண்டோ, சிலதாக தான் வேலை செய்யும் உங்களுக்கு.
ம் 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 ம்
நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மாடல் லிங்க் அனுப்புகிறேன். சீப் மாடல் ஒன்று, எக்ஸ்பென்சிவ் மாடல்.
சரி, ஓகே, பாப்போம். போ போகலாமா? உள்ளே போய்டும்.
ஆ
இப்போ அது ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ரிமூவ் பண்ணுமா, அப்படியே கைட்டாக வந்துருமா அது?
அப்படியே கைட்டினா வரும்.
ஓ ஓகே. ஆ ஆ இதை மாற்றி போட முடியுமா இல்லை ஒரே மாதிரி தான் போட முடியுமா?
இல்லை ஒரே மாதிரி தான் சார் போட முடியும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன். ஆ
ஓபிடி போர்ட் வந்து யூனிவர்சல் தான்.
ஆ எங்கே இதில் போடணுமா?
ஆமாம்.
ஆ அதில் போடணுமா?
ஆ
போட்டா இருக்கும். லைட் எரியுதா? லைட்டு லைட் எரியுது.
ஆ எரியுது சார். இப்போ வண்டி ஸ்டார்ட்.
இந்தாங்க. அப்பாடா, தூக்கி அப்படி வச்சுருவோமா?
ஆ அண்ணாண்ட.
ஆ நான் உள்ளே வந்துட்டா?
ஆ வாங்க,
ஆ இதான் ஒரு இடம் பார்த்துக்கோங்க.
எடுக்க போகிறோம், ஜாதகம் எடுக்க போகிறோம் சாருக்காக.
ம் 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 எப்படி இருக்குன்னு சொல்லி.
அந்த அளவுக்கு மக்கள் என்ன நம்புறாங்க, என் ஜோசியத்தை நம்புறாங்க.
ஆமாம்,
இறைவா, சப்ஸ்கிரைபர்ஸ், இது வரைக்கும் நான் செஞ்ச புண்ணியம் ஏதாவது இருக்கா? இருந்தால் நான் நல்ல வண்டியாக கொடுக்கட்டும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எஸ்ஓஹெச் நைன்டி நைன் பர்சன்ட் காட்டுது சார் அது.
எங்கே?
ஆனால் கொஞ்சம் ஓட்ட ஓட்ட உங்களுக்கு தெரியும்.
ம்
பரவாயில்ல sir. Yes, state of health ninety nine percent காட்டுது.
Okay, S O H. ம் ஆமாம் ஆமாம்.
State of health, battery health as per B M S தெரிஞ்சது வரைக்கும் பேட்டரி நல்லா இருக்கு.
ஓகே ஓகே
ஓட்டி பார்த்தோன்னா தெரிஞ்சிருது.
ஓகே சார்.
இது இது இந்த இது நான் சொல்ல வந்து செல் வோல்டேஜ் டெல்டான்னு இருக்கு பாருங்க.
ஆமாம் சார்.
இதுதான் அந்த highest cell lower cell difference.
Okay. ஆ
இது நிறைய ஆயிடுச்சுனாலும் பேட்டரியில் பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னு.
ஆ அதை சொன்னாங்க சொன்னாங்க வீடியோவில் பார்த்தேன் நான். ஆ ஆ ஆ அது வந்து டுவெல், அது வந்து ஃபிஃப்டீன்குள்ளே இருக்கணும்னாங்கல்ல ஏதோ.
ஆ ஆமாம், இந்த டெல்டாவும் நாங்கள் பார்த்துக்கலாம். ஆமாம் சார். ஓ பட் நீங்கள் வந்து இந்த வோல்டேஜ் கரெக்டாக இருந்து இந்த டெல்டா ரொம்ப அதிகமானாலும் கார் ஓடாது, கார் ரெடி மோட் போகாது.
ஆ ஆ
இருங்க அப்படியே நான் ட்ரைவ் பண்ணுறேன், அதில் உங்களுக்கு எல்லாமே பவர்லாம் வரும்.
ம் ஆ சரி சார்.
எல்லாம் அப்படியே பிடிச்சிங்க.
ம் ம் இப்போ இங்கே என்ன காட்டுதுன்னு சொல்கிறீங்க?
இது மோட்டர் கிலோ வாட்டே காட்டும் சார் லைவா, எவ்வளோ பவர் எடுக்குது, நம்ம எப்படி ஓட்டுறோன்றதை கூட நம்ம அதில்
ஓஹோஹோ ஓஹோஹோ ஆ ஆ ஆ
வோல்டேஜ், இந்த cell voltage difference delta zero இருக்குல்ல சார்.
ஆ ம்
ஆனால் இப்போ வந்து மிட் எஸ்ஓசியில் வந்து நல்லா இருக்கும். பேட்டரி லோவாக இருக்கும்போது தான் நம்ம பார்க்க முடியும். இருந்தாலும் நான் மெரிக்கும் போது அது டிஃபரன்ஸ். ஆ இப்போ ஒன்றும் இல்லை சார். இப்போ இதில் வந்து டெல்டா இருக்குல்ல, டிஃபரன்ஸ் செல் வோல்டேஜ்.
ஆ ஆ ஏ ஏ ஆ
இப்போ நான் மெரிக்கிறேன்னு வச்சுங்க, இது நிறைய போகுதா பாருங்க. எவ்வளோ சார் போகுது? பாயிண்ட் ஒன் வோல்ட்.
இல்லை, டெல்டானா எது சொல்லு, எது காட்டுங்க டெல்டா? இதில்
இதுதான் சார்,
பத்தா? Zero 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 okay zero zero.
இது zero. ஆ delta cell டெல்டான்றது difference between the highest cell lowest cell.
ஆ இப்போ மெரிக்கு பார்ப்போம். Sir fifty sir sir fifty sir five zero sixty sixty hundred போயிட்டு திருப்பி டென்னு.
ஒன்றும் மேஜராக இல்லை இல்லை சார், மேஜராக இது
ம் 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 ஹண்ட்ரடில் திடீர்னு போச்சு, எது போச்சு சார் இப்போது?
ஹண்ட்ரட்னா உங்களுக்கு பாயிண்ட் ஒன் வோல்ட், ஹண்ட்ரட் மில்லி வோல்ட்ல இருக்கு இப்போ அது.
ஓஹோ ஹோ ஓகே. ஆ
அதாவது lowest point one hundred delta வரும்போது three point one to three point two two hundred.
O
என் காரே ஃபுல் சார்ஜில் இருக்கும்போது டூ ஹண்ட்ரட் வரும் டிஃபரன்ஸு.
ஓ வருன்றீங்க. ஆ வரும் வருன்றீங்க. ஆ
ஆமாம், நம்ம எவ்வளோ எவ்வளோ அது அவுட் ஆஃப் பேலன்ஸ் ஆகுது பேட்டரி பேக்கு, அந்த டெல்டா அவ்வளோ அவ்வளோ அதிகமாக வரும்.
இப்போ இந்த nine point five eight kilo watt அதுதான் சார், அவ்வளோ எடுத்து பதிமூணு கிலோ வாட் எடுத்துகிட்டு இருக்கா ரன்னிங்கில்?
ஆ ரன்னிங் சார். ஆமாம், இப்போ நான் சுத்தமாக இப்போ ஜீரோ வந்துடுச்சிங்களா பவர்? கிட்டத்தட்ட ஏசிக்கு மட்டும்தான் பவர்.
ஓஹோ ஹோ
நான் ரீஜன் ஆஃப் பண்ணிட்டேன், ஆக்சிலேட்டர் கொடுக்கலன்னு வச்சுங்க.
ஆ ஆ
ஒன்ஸ் நம்ம அப்படியே இப்போ ஜீரோவில் தான் சார் இருக்கும். ரீஜன் ஆஃப் பண்ணிட்டேன்.
எது ஜீரோவில் இருக்கிறீங்க?
இப்போ போஸ்டிங் கார் பவர் எடுக்கலையே சுத்தமாக. மேலே சார் இருங்க, நான் இந்த பேஜுக்கு போகிறேன். ஆ கிலோவாட் சார்.
ஓ அப்படி காட்டுங்க. ஆ எதுன்னு பார்த்துட்டுங்க. ஆமாம், இப்போ என்ன பண்ணீங்க?
ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டேன் சார், ஃபுல்லாக ஆக்சிலேட்டர் சிக்ஸ்டி போயிட்டு கால் எடுத்துட்டேன்னு வச்சுங்க.
ஆ கொடுத்து கொடுத்துட்டீங்க. ஆ ஜீரோ ஜீரோ தான் போயிட்டு இருக்கு.
இப்போ பாருங்க வண்டி ஜீரோ ஜீரோவில் கோஸ்டிங் ஆஃப்ல இருக்கு.
ஏன்னா ரீஜன் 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 ஆஃப்ல இருக்கு. இல்லைன்னா ரீஜன் ஆன்லேருந்து ரிவர்ஸில் காட்டும்.
நம்ம லாங் போகும்போது இந்த மாதிரி தான் சார் பண்ணணும்.
ஆ
இல்லைன்னா நம்ம என்ன ஆகும், ஆசிலேட் ஆகும். நம்ம என்ன பண்ணுவோம், ஆக்சிலேட் பண்ணுவோம், மறுபடியும் ரீஜன் ஆகும், மறுபடியும் அதுக்காக ஆக்சிலேட் பண்ணுவோம்.
அது திருப்பி ஆக்சிடென்ட் பண்ணுவோம். ரெண்டும் ஒன்று தான். ஒரு யூஸ்டு வெஹிக்கிள் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சு நான் சொல்கிறப்ப நான் செக் பண்ணால் தான் இப்போ ரியல் ஹெல்த் தெரியும். கரெக்டாக சார்? எங்கே நிற்குது?
ஆமாம்,
இப்போ எங்களுக்கு எதாவது நின்றுச்சுன்னா கூட நியர்பை சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது இல்லை. ஆனால் இவருடைய நெக்ஸான் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது. அதுலேருந்து உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் லோட் இருக்குல்ல, இவர் எங்கேயாவது போய் கூட அவருடைய ஆஃபீஸ்லேருந்து வண்டி எடுத்துன்னு வந்து எனக்கு வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் சார்ஜ் பண்ணி கொடுப்பாருன்னு நம்பிக்கையில் இப்போ கொடுத்துட்டுன்னு இருக்கேன். புரியுதுங்களா இல்லையா?
அதெல்லாம்
ஓகே, ட்ரிப் பியில் நூற்றி நூற்றி ஐம்பத்தொம்போது கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
ப்ளஸ் ஒன் சிக்ஸ்டி வரப்போகுது.
ஒன் சிக்ஸ்டி வரப்போகுது.
Thirty seven percent, one third இருக்கு சார் பேட்டரி லெஃப்ட் ஆல்மோஸ்ட்.
முப்பத்தி ஏழு பர்சன்ட். ஓகே. ஆ இங்கே நீங்கள் இங்கே இங்கே டச் பண்ணிக்கோங்க.
நான் அழுத்துறேன் சார், நான் அழுத்துறேன் சார். எவ்வளோ எவ்வளோ வரைக்கும் போகுது வோல்டேஜ் பாருங்க.
ஆ இங்கே இங்கே ஹண்ட்ரட் போகுது.
இதில் வோல்டேஜ் எவ்வளோ வரைக்கும் போகுது?
இங்கே பாருங்கள், இது பாருங்கள்.
ஆ த்ரீ பாயிண்ட் ஒன் ஆ த்ரீ வோல்ட்டுக்கு மேலே தானே சார் இருக்கு.
ஆமாம், three three point one five three point one seven.
ஆனால் ரொம்ப மெரிக்கூடாது. Ah
Okay sir, ஹண்ட்ரட்ல போயிட்டு இருக்கு வண்டி இப்போ.
ஆமாம்,
ஆ பேட்டரி ஹெல்த் எவ்வளோ சார் இருக்குது? பேட்டரி ஹெல்த்து முப்பத்தி அஞ்சு, தேர்ட்டி ஃபைவ் இருக்குது.
தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்.
இந்த வோல்டேஜ் உடையாமல் இருக்கும். த்ரீ பாயிண்ட் டூ டூ கரெக்டாக சார்?
ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக sir? Three point two two உடையாமல் இருக்கணும்.
ஆஹாஹா, த்ரீ வோல்ட்டு கீழே போகக்கூடாது.
ஆ ஆ த்ரீ வோல்ட் த்ரீ வோல்ட்டு கீழே போகக்கூடாது.
நம்ம ரொம்ப மெரிக்கிறோம்ல சார்.
ஆமாம் ஆமாம், த்ரீ வோல்ட்டு கீழே போனால் வண்டி நின்றுடும். Thirty one thirty one percent thirty one percent முப்பது பர்சன்ட் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு.
Thirty one percent.
இங்கே காட்டுங்க சார், கை வச்சு காட்டுங்க, வோல்டேஜ் கை வச்சு காட்டுங்க.
பொறுமையா இதோ three point two.
எந்த இடம்? Three point two four. Okay, three point two.
Road பார்க்கணும் சார்.
ஆமாம் ஆமாம், ரோடு பாருங்க, நீங்கள் பார்க்க வேணாம், அதை நான் பார்த்து.
மல்டி வோல்ட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. three point two இருக்கு.
ம் three point two three point two இருக்குது.
ஆனால் இப்போ நம்ம டிராஃபிக்கில் போகிறோம், சிட்டி ஸ்பீடு
அது ஓகே, புரியுது. ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ சார் போகுது?
three point three point one nine. இது விடாங்க. வண்டி எப்படி சார் இருக்கு?
ஆ புது வண்டி. இப்போ என் வண்டி அளவுக்கு பேட்டரி இது இருக்குது சார்.
இருக்கு.
டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்ல புது பேட்டரி அளவுக்கு இது இருக்கு.
ஆ பார் பார் ஷோப்பா இருபத்தாறு பர்சன்ட் சார், கிட்டத்தட்ட எழுபது எண்பதுல போயிட்டு இருக்காரு. பேட்டரி வோல்டேஜ் குறை குறையில, புது வண்டி மாதிரி இருக்குன்றார். கரெக்டாக sir?
ஆமாம் ஆமாம்.
Thank you sir, thank you sir, thank you. இதுக்கு தான் சார் வந்தது நான் ஊர்லேருந்து. Okay, thank you thank you. Right, okay. இருபத்தாறு பர்சன்ட், இன்னும் இருபது பர்சன்ட் கம்மியாகிடுச்சு. ஓட்டுவார் சார், செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சார்ஜ் போட்டுப்போம். இங்கே பாருங்க பாஸ், கலர் மாறி இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து க்ரீன்லேருந்து ஆரஞ்சுக்கு வந்துருக்கு பாருங்க. இப்போ அடுத்து கம்மியாக ரெட்டுக்கு மாறும். கரெக்டாக சார்?
இப்போ என் வண்டியிலே கூட இந்த புது வண்டியில கூட இந்த இந்த வோல்டேஜ் தான் இருக்கும்.
இவ்வளோ தான் இருக்கும்.
இது இந்த வோல்டேஜ் தான் இருக்கும் இந்த எஸ்ஓசியில்.
ஓகே,
இதில் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் காட்டுது.
ம்
State of health ninety nine percent தான். அப்போ கரெக்டு தான்.
காட்டுங்க, எப்படி காட்டுங்க காட்டுங்க. ஓகே, டுவெண்ட்டி செவன் மேலே காட்டுதா?
பேட்டரியோட ஸ்டேட் ஆஃப் ஹெல்த் பார்த்தீங்கன்னா
ம்
இதோ எஸ்ஓஹெச்னு வருது பாருங்க.
ம் ம் இது எங்கே எது சொல்லுங்கள்? இதுவா?
எஸ்ஓஹெச்னு வருது பாருங்க லாஸ்ட்ல நைன்டி நைன்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அந்த நைன்டி நைன்றது தான் பேட்டரி ஹெல்த்து.
ஓகே, கரெக்டாக இருக்கு.
அப்போ அந்த கரெக்டாக தான் இருக்கு.
Thank you. Right, okay. ஆ போடலாம் சார். ஏறுது இப்போ twenty kilo watt ஏறுது.
Twenty kilo watt
ஓகே, அதான் அதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான் ஸ்பீடு.
பேட்ரி பேட்ரி எஸ்ஓசி வந்து twenty two percent வந்துடும் இல்லையா?
டுவெண்ட்டி கிலோ what தான். twenty two percent ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஒன் எயிட்டி பர்சன்ட்.
பார்ப்போம், அது போகிறோம். சென்னை போயிடலாம். உங்களை காஞ்சிபுரத்தில் விட்டுட்டு நான் சென்னை போயிடுவேன்.
ஆமாம்
Okay, thank you. இது கொஞ்சம் சிரமமாக தான் பாருங்க. ஒவ்வொரு வாட்டி ஒரு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி பேமெண்ட்டை கட்டி எப்போ வேறு ஒன்றுக்கு என்ன சொல்றது, ஐனேஜா அது ஐநூறுரூவா போச்சு.
ஆமாம் ஆமாம்.
அது எப்போ எங்கே இருக்குன்னு தெரியல, தேடி கண்டுபிடிச்சி அது அப்போ அதுக்கு அந்த ஐநூறுரூவா நான் கழிக்கணும்.
ஏ சார், இந்த சார்ஜர் மட்டும் ஐனேஜ் ஆப்பில் வேலை செய்யல. அதுவும் பிபிசிஎலுக்கு தான்.
ஆ அது ஒர்க் பண்ணல. ஸோ இது மாதிரி வந்து ஐநூறு ஐநூறுரூவா அங்கங்கே போட்டு போட்டு நிறைய ஆப் வச்சுருக்கேன். இந்த பேங்க் அது வட்டியாக கொடுக்குறீங்க நீங்கள்? ஓகே, செவன்ட்டி செவன் பர்சன்ட் ஆயிருக்கு. ஏன் சார்?
ஆ
ஓகே,
இந்த இதெல்லாம் கூட Sir புதுசாக ஏதாவது கார் வாங்கணும்னு பார்த்தேன்னா கூட யூடியூப்ல போய் சர்ச் பண்ணுவேன்.
Twenty one kilowatt speed. ஆ
யாரும் போட மாட்டாங்க ஃபாஸ்ட் சார்ஜிங் டெஸ்ட்.
ஆமாம்
போட்டாங்கன்னா நம்ம என்ன சார்ஜிங் ஸ்பீடுன்னு தெரிஞ்சிடும்ல.
ஆமாம். ஓகே சார், சிக்ஸ்டீன் கிலோவாட் ஏறி இருக்கா?
ஆமாம் ஆமாம், சிக்ஸ்டீன் கிலோவாட்.
கரெக்டா சார்? வீடு வந்தாச்சு. ஏன்னா one ninety three kilometre sixty one பர்சன்ட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக மணி எட்டரை மணி. ஓகே, காஞ்சிபுரம் போய் இந்த ரேஞ்ச் டெஸ்ட் பண்ணதுனால நான் வந்து ஒரு தடவை சார்ஜ் போட்டேன். அப்படி இல்லைனாக்கா அங்கே போயிட்டு வரதா இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு யூஸ்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எடுக்கணும்னா இந்த மாதிரி வந்து ஓபிடி வெடிக்க அந்த ஓபிடியோட லிங்க்கு பையிங் அமேசான் லிங்க்கோ வேறு ஏதாவது லிங்க்கோ நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். அது அவங்க உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இவரோட நம்பர் கூட கீழே ஸ்ரீபாலோட நம்பர் கீ கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அவரையும் கூப்பிடலாம். அவர் கொஞ்சம் பிஸியாக இருப்பார். இருந்தாலும் அவருக்கு தான் அவர் சார்ஜஸ் ஏதாவது கேட்டால் கூட கொடுத்துருங்க. என்ன இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் நார்மல் மெக்கானிக் இருக்கலாம், அவங்ககிட்ட சொல்லி இந்த இந்த ஆப்பில் டவுன்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு வந்து சாதாரண ஐஸ் இன்ஜின் பார்க்கக்கூடிய மெக்கானிக்கே இந்த பேராமீட்டர்ஸ் நீங்கள் அவர்கிட்ட காமிச்சிங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் வரும், தொடர்ந்து பாருங்கள். ஸோ இதுவே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான், போக போக தான் தெரியும். கரெக்டு தானே? பார்க்கலாம். சி வேறு சார். ரைட்.